Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே Tnpsc group ஃபோருக்கு வந்து அப்ளை பண்ணியிருப்போம். அதை வந்து அந்த அப்ளிகேஷனை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எப்போ அந்த அப்ளிகேஷன் போட்டிருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி பத்தொம்பது ரெண்டாயிரத்தி பதினெட்டு எப்போ போட்டிருந்தாலும் இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணது எல்லாமே டவுன்லோட் பண்ணலாம். அது எப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
கூகுளில் போயிட்டு டிஎன்பிஎஸ்சி அப்படின்ட்டு டைப் பண்ணால் போதும். ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சியோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். ஓகேங்களா? இதுதான் அஃபிஷியல் வெப்சைட்டு. ஓகேங்களா? நம்ம எல்லாருமே வந்து ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருப்போம். அப்போ தான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ண முடியும் இல்லையா? அதனால் நம்ம ரிஜிஸ்டர் யூசர் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டு ஓகே கொடுத்தா உங்களுக்கு இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஏற்கனவே பதிவு செய்தோர் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து மேலே உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து போடணும். சப்போஸ் எனக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு மறந்துச்சுன்னா பயனாளர் கு குறியீடு மறந்து விட்டது, அதாவது user I D forget user I D கொடுக்கறதுக்கு இந்த மாதிரியான ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணணும். இதில் என்னென்னலாம் பண்ணணும், எப்படி யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு கண்டுபிடிக்கிறது அப்படின்ட்டு நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அதை வந்து நீங்கள் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதில் வந்து ஏற்கனவே பதிவு செய்தோர் அப்படின்ற ஆப்ஷனில் இங்கே உங்களோட யூசர் ஐடி வந்து போட்டுக்கோங்க. யூசர் ஐடி கீழே வந்து உங்களோட பாஸ்வேர்டு, அப்புறம் கேப்சா கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் தான் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து கரண்ட் அப்ளிகேஷன் அப்படின்ற ஆப்ஷனை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு நீங்கள் வந்து என்னென்னலாம் வந்து இது வரலாம் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதனோட எல்லா அப்ளிகேஷனுமே வந்து காட்டும். இப்போ நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோர்து வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். அதனோட டீட்டெயில்ஸ் தான் இங்கே வந்து காட்டுது. இதில் அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே போனீங்கன்னா பிரிண்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து இருக்கும். அது மூலமாக நீங்கள் உங்களது வந்து அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி தான் மற்றது எல்லா இதுவுமே வந்து அதே மாதிரி தான். இப்போ ரீசெண்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இது ஓகேங்களா, குரூப் ஃபோர் எக்ஸாமு. அதுக்கு வந்து இங்கே இருக்க பாருங்கள், வியூ அண்ட் வியூ டாக்குமெண்ட்ஸ்ன்ட்டு வியூ அப்படின்ற ஆப்ஷனை தான் வந்து கிளிக் பண்ணணும். எது டவுன்லோட் பண்ணாலும் நீங்கள் வந்து வியூ ஆப்ஷன் தான் வந்து கிளிக் பண்ணணும். இதில் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து இருக்குது. ஓகேவா? இதுதான் உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷோ ஆகுது. இதில் வந்து லாஸ்ட்டாக கீழே ஸ்க்ரோல் பண்ண போனீங்கன்னா பிரிண்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து இருக்குது பாருங்கள். அதை வந்து ஜஸ்ட்டு கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து வரும். ஓகேங்களா? இதில் தான் சேவ் ஆஸ் பிடிஎஃப் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா ரீட்ரை கொடுத்தா போதும். இந்த மாதிரி ப்ரிப்பேரிங் ப்ரிவியூன்னு வந்து நீங்கள் வந்து உங்களோட பிடிஎஃப் வந்து ஷோ ஆகும். நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சப்போஸ் இது ரொம்ப நேரம் லோட் ஆகியும் வரல அப்படின்னா ஒன்றும் இல்லை, கூகுள் க்ரோம் இதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க இல்லையா, அதில் வந்து த்ரீ டாட்டை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து ஷேர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிவிட்டு பிரிண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் வந்து இந்த மாதிரி வந்து வந்துடும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் இங்கே சேவ் பண்ணி வச்சுக்கலாம் உங்களோட கேலரியில். ஓகேங்களா? அவ்வளோதான், சிம்பிள் ப்ரொசீஜரு. ஈஸியாக வந்து உங்களோட அப்ளிகேஷனை நீங்கள் வந்து டவுன்லோடும் வந்து பண்ணி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். இதை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து ஷேர் பண்ணுங்கள்.